தலைமை பொறியாளர், தமிழ்நாடு மின்சார வாரியம், கரூர் மாவட்டம். தலைமை பொறியாளர், கரூர் மின்பகிர்மான மண்டலம், சே.
Name madam.
ராஜலட்சுமி. தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் சந்திப்பு நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே உரையாற்றிக் கொண்டு இருக்கும்போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது. மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசலில் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. முன்னதாக தவெகவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு 27/9/25 அன்று கரூர் ஈரோடு ரோடு வேலுச்சாமிபுரத்தில் காலையில் 12 மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும், வேலுச்சாமிபுரம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் 26/9/25 என்று பெறப்பட்டது. அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டு விட்டது.
இப்ப பக்கத்துலயே டிரான்ஸ்ஃபார்மர்லாம் இருக்கு. இப்ப அந்த மின் வாரியத்துல ஆஃப் பண்றதுக்கு மறுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல மின் வாரியம் உங்க தொண்டர்கள் ஏறணும், மரத்துல ஏறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறதுக்கு ஆபத்து இருக்கு. அதையும் மீறி அந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்தீங்க? இல்லைன்னா வேற இடத்துல கொடுத்துருக்கலாம், இல்ல பர்மிஷனே கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். இதுக்கு அரசும் ஒரு அரசு நிர்வாகமும் ஒரு பொறுப்பு தானே தொழிலகத்துக்கு.
எல்லா இடங்கள்லையும் பொதுவாக அப்ரூவ்ட் பிளேசஸ் டு எல்லா collectors plus political parties representative வச்சு ஒரு மீட்டிங் போட்டு ப்ரொசீடிங் ட்ரா பண்ணி தான் அப்ரூவ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இது வந்து காவல்துறை மட்டும் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு கிடையாது. மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய தலைமையில் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை வர வச்சு அவங்கள்ட்ட பேசி அவங்க மாவட்டத்தில் அவங்க ஒவ்வொரு ஊர்களில் எங்கெல்லாம் பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணலாம் அதை வச்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் அந்த இடமும் ஒன்று. இது 2022லேருந்து 2022 2022லேருந்து அந்த பிளேஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
குறிப்பா ரூலிங் பார்ட்டிக்கும் ஒரு மாதிரி ஒரு அனுமதியும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு மாதிரியான அனுமதியும் கொடுக்கறதா காவல்துறை மேல அரசியல் கட்சி நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பொதுவாக எல்லா பெர்மிஷனும் நாங்கள் கொடுக்குறோம். எல்லா கட்சிகளுக்கும் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குதோ, இல்லை பாத யாத்திரையோ இல்லை வேறு எதுனாலும் சரி, கண்டிப்பாக நாங்கள் பெர்மிஷன் கொடுக்குறோம். கண்டிஷன்ஸ் போடும் பொழுது ஒரு சிலருக்கு அது வந்து விருப்பமாக இருக்கலாம்.
Vijay சார், கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல பெர்மிஷன் கேட்டாங்களா சார்?
மேம், இப்ப நாங்க பவர் கட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கோமா? இப்ப பவர் கட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கோமா? அவங்க கேட்டு நீங்க அதுக்கு பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா,
பட் ஆனா நிறைய பாசிபிலிட்டிஸ்லாம் நிறைய மரங்கள்ல ஏறுறாங்க, கம்பங்கள்ல ஏறக்கூடிய சம்பவங்கள்லாம் நிறைய இடத்துல பார்த்தோம்.
அது பாதுகாப்புக்காக நம்ம ஆஃப் பண்ணோம். ஆஃப் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துட்டோம்
அப்ப அவர் பேசுறப்ப கரண்ட் இருந்துச்சா இல்லையா?
சார்.
இருந்தது இருந்தது இருந்து
இப்ப அது அவர் வரதுக்கு முன்னால நடந்தது, அவர் வரும்போது இல்ல. அவர் வரதுக்கு முன்னால அவங்க அந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணாங்க. மரத்து மேல ஏறினாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறினாங்க. மரத்து மேல ஏறினா மரத்தோட வெயிட் தாங்க, லைன்ல விழுந்துருவாங்க, அது ரொம்ப சீரியஸான சூழ்நிலை போயிருங்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு போலீஸ் காவல்துறையோட அனுமதியை உதவியை வாங்கி அவங்களை இறக்கி விட்டுட்டு திருப்பி சப்ளை கொடுத்தோம்.
தொடர்ந்து அவங்க மரத்து மேலே தான் நடந்தாங்க. நீங்க சொல்ற கருத்து முரணா இருக்கு. அவங்க தொடர்ந்து மீட்டிங் முடியிற வரைக்கும் மரத்து ஏறுறதுக்கான ஆவணங்கள் இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு. ஆனா நீங்க இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மின்சாரம் கொடுத்தீங்கன்னு சொல்றது
லைனை விட்டு நகண்டு வந்துட்டாங்கன்னா கொடுத்துட்டோம் சார்.
சரி, எப்படியோ இப்ப
ஒரு முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
லைன்ல அவங்க எல்லா இடத்துலயும் தான் சார் ஏறினாங்க.
இல்ல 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 இல்ல, இந்த பாயிண்ட் எல்லாமே கண்டிப்பா கமிஷன்லயும் கேட்பாங்க. Let them answer. Okay, ரைட்டா?
நீங்க சொல்ற கருத்து
ரைட், ஓகே, thank you. வாங்க வாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.